இவ்விழாவிற்கு வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம் நாற்கரப்போர் இந்த படம் வந்து எங்கள் ஊரை சேர்ந்த அண்ணன் வேலாயுதம் அவர்கள் தயாரிச்சிருக்காரு அவர் வந்து என்கிட்ட கதை இந்த படத்தை வந்து சொல்லும்போது நான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இப்படி ஒரு கதையை அவர் தேர்ந்தெடுத்ததுக்காகவே அவருக்கு முதல்ல வந்து நன்றி சொல்லணும் வாழ்த்துக்கள் சொல்லணும் ஒரு புது தயாரிப்பாளர் இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்து பண்ணணும்னு நினச்சது வந்து அவருக்கு உண்மையாகவே அவருக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லலாம் அந்த இயக்குனரும் அந்த கதையை வந்து மிக நேர்த்தியா பண்ணியிருக்காரு இங்கே வெற்றி தோல்வின்னா வந்து சகஜம் ஒரு படம் எடுக்கிறோம் உடனே அது நம்ம வெற்றி பெறணும் ஒரு கோடி கலெக்ஷன் ஆகும் அப்படின்றதெல்லாம் வந்து தாண்டி நம்ம வந்து நம்ம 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 சிறப்பாக செஞ்சு நம்ம வேலையை சிறப்பாக செஞ்சுருக்கோமா அவ்வளோதான் அதுக்கப்புறம் வந்து அது ரசிகர்கள்ட்ட போகும்போது அது எப்படி அவங்க வந்து ஏற்றுக்கிறவங்க செய்யலாம் ஏற்றுக்காமல் இருக்கலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும் ஸோ அதை பொறுத்து தான் வெற்றி தோல்வின்னு தீர்மானிக்கப்படுது வெற்றி பெற்ற படங்கள் வந்து பெரிய படம்னு சொல்கிறோம் தோல்வி பெற்ற படங்கள் சின்ன படங்கள்னு சொல்கிறோம் மற்றபடி பட்ஜெட்டை வச்சுலாம் எந்த படமும் பெரிய படம் சின்ன படம்லாம் இல்லை சிறிய படங்களே இன்றைக்கி பெரிய கலெக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு என்னை பொறுத்தளவில் நான் வேலை தானேன்னு சொன்னது என்னென்னா இங்கே வர தயாரிப்பாளர்கள் நைன்டி பர்சன்ட் என்னென்னா ஒரு படம் எடுப்பாங்க அந்த படத்துல அவங்களுக்கு நிறைய கசப்பான அனுபவங்கள் இருக்கும் அந்த படம் வந்து நிறைய வேதனையில் பெற்றிருப்பாங்க பொருளாதாரங்களாக விட்டுருக்காங்க ஆனால் அது ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும் அந்த அனுபவம் வந்து அவங்களுடைய முதலீடு அப்போ என்ன பண்ணா நம்ம விட்ட இடத்துல தான் முடிக்க முடியாது வெளிச்சம் இருக்குன்றதுக்காக வெளியில போய் தேட முடியாது அப்ப நம்ம தொலைச்ச இடத்துல தேடலாம் நம்ம இந்த தான் விட்டுருப்போம் நம்ம இந்த அனுபவம் வந்து அடுத்ததுக்கு ஏன்னா அனுபவமே இல்லாமல் ஒரு தொழில் அனுபவமே இல்லாமல் வர ஒரே தொழில் வந்து தொழில் தான் பணம் இருக்குன்னா வந்து படம் எடுக்கலாம் யாராவது ஒருத்தர் அதை கூட்டி வந்துடுவாங்க கூட்டி வந்து படம் எடுக்க வச்சுட்டு நம்ம வந்து அந்த பணத்தை போட்டு திரும்ப ரிலீஸ் பண்ணும்போது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும் ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் வேலா வந்து தைரியமாக ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காருன்றது வெற்றி உண்மையாகவே நீங்கள் ஒரு லக்கி ஏன்னா வந்து இப்படி ஒரு படத்தை எடுத்து ரிலீஸுக்கு கொண்டு தான் இன்றைக்கி சேலஞ்சு படத்தை எடுக்க எல்லாம் எடுத்துடலாம் அப்போ இப்படி ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டம் அதை வந்து அவர் சிறப்பாக வந்து செஞ்சுருக்காரு அவருக்கு இந்த படம் வெற்றி படமாக அமைன்னா தொடர்ந்து அவர் தனி தமிழ் சினிமாவில் தொடர்ந்து அவர் பயணிக்கிறார் ஏன்னா கோவமே படாமல் அவர் நான் கோவப்பட்டு அவர் கிட்ட தான் நான் ஒரு ஆறு ஏழு மாதம் பார்க்குறேன் கோவப்பட்டு பார்த்துதே கிடையாது சிரித்த மணிக்கே இருப்பார் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சிரித்த மணிக்கே இருப்பார் ஸோ இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள்லாம் தமிழ் சினிமாவுக்கு தேவைப்படுது இந்த படத்தில் நடித்த லிங்கேஷ் இருக்கட்டும் சுரேஷ் மகன் சாராக இருக்கட்டும் அபர்நிதியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து அவங்களுடைய பாத்திரங்கள் வந்து தெளிவாக பண்ணியிருக்காங்க நான் சின்ன பையன் உட்பட எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அபர்நிதி மிக சிறப்பாக பண்ணியிருந்தேன் ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா அந்த அபர்நிதி வந்து இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரலை அது தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சாவக்கேட் ஆகிடுச்சு ப்ரமோஷனுக்கு வரமாட்டோம் அப்படின்றது அந்த அபர்நிதியை வந்து நாங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரமோஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க கால் பண்ணி கூப்பிட்டபோது தயாரிப்பாளர் கூப்பிட்டுருக்காங்க கூப்பிட்டதுக்கு வந்து அவங்க நான் வரமாட்டேன் எனக்கு ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க இது புதுசாக இருக்குது ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணுன்றது புதுசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி கிட்ட சொன்னாங்க நான் உடனே அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் அடித்து பேசுகிறேன் இந்த மாதிரி வந்து பப்ளிசிட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் இங்கே வந்து சினிமா வந்து இருக்க நிலம ரொம்ப மோசமாக இருக்குது ஒருத்தர் வந்து ஒரு படத்தை எடுத்து கொண்டு கொண்டுறதாங்கறதே பெரிய விஷயம் அப்போ நீங்கள் பப்ளிசிட்டி நீங்கள் வரணும் இல்லை நீங்கள் வராமல் இருக்குது நியாயம் இல்லை அப்படின்னு பேசணும் இல்லை இல்லை நான் வர முடியாது ரெண்டாவது அவங்க ரெண்டு மூணு கண்டிஷன் வச்சாங்க அதெல்லாம் சொன்னால் பெரிய கான்ட்ரவர்சி ஆகிடும் அவங்க வச்ச கண்டிஷன்ஸ்லாம் வந்து நான் ஸ்டேஜில் யாரோட உட்காரணுன்ற வரைக்கும் அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க நான் உட்கார ஸ்டேஜில் இவங்க எல்லாம் தான் உட்காரணும் எனக்கு ஈக்குவலான அவங்க தான் உட்காரணா அப்படின்ற வரைக்கும் பேசுனாங்க எனக்கு கோபம் ஆயிடுச்சு என்ன இப்படி பேசுகிறாங்க ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்ன எதுனே தெரியும் இப்படி பேசிக்கிட்டு மா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து நான் சொல்றது புரியல நீங்கள் வேணால் நடிகர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி வந்து இந்த படத்தை வந்து எனக்கு சா ப்ரொமோஷன் கூப்பிட்றாங்க நான் வரமாட்டேன்னு சொல்கிறேன் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசுகிறோம் நீங்கள் நடிகர் சங்கத்தில் சொல்லுங்கள் அப்படின்னு இவரும் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து அவங்க தயாரிப்பாளர் சங்கம் கூப்பிட்ருக்காங்க அவங்க வள்ளியின்னு நினைக்கிறேன் அது என்னாச்சுன்னு தெரியல அப்போ நடிகர் சங்கத்துல நீங்கள் சொல்லுங்கள் மாதிரி நடிகர் சங்க உறுப்பினரே இல்லைன்றாங்க அவங்க சரி வேறு இவங்க என்ன தான் பண்ணுறதுமா நீங்கள் வர்றீங்களா வலி நான் முடியாது சார் எனக்கு மூணு ரூபா கொடுத்தா நான் வரேன் பப்ளிசிட்டிக்கு இல்லைனா மாட்டேன் ரொம்ப நன்றி நீங்கள் வாங்கி உங்களுக்கு மூணு ரூபா கொடுக்குறத நாங்கள் வேறு மாதிரி பப்ளிசிட்டி கொஞ்சம் பண்ணிக்கிறோம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் பொறுத்து கால் பண்ணாங்க சாரி சார் நான் தெரியாமல் பேசிட்டேன் அன்னைக்கு இங்கே யாருன்னு தெரியாமல் பேசிட்டேன் சாரி நான் மன்னிச்சிருங்க நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன் நான் ப்ரொமோஷன்ஸ்க்குலாம் வரேன் நான் இதுக்குங்க சாரி பரவாயில்ல நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த அந்த இயக்குனர் வந்து புதுசாக படம் பண்ணுறாரு உங்களோட நிறைய கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க நீங்கள் கொஞ்சம் ஆள் வந்தீங்கன்னா உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் யூஸாக இருக்கும் வாங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில அவங்க வரலே நினைக்கிறேன் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட ஏதாவது பேசினாங்களா அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ட்டாங்களா ரைட்டு அப்படியே இருக்க சொல்லுங்கள் அவுட் ஆஃப் சேஷன்லேயே இருக்கட்டும் உள்ளே வர வேணாம் தமிழ் சினிமாவுக்கு இப்படிப்பட்ட நடிகைகளே தேவையில்லை அவங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லேயே இருக்குது தமிழ் சினிமாவுக்கு நல்லது ஏன்னால் இந்த மாதிரி ப்ரொடியூசர்களை வந்து காயப்படுத்திட்டு பணம் போட்டு பட எடுத்தவங்க காயப்படுத்திட்டு அவங்க தமிழ் சினிமாவுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அவங்க ஓட்டோ அப்சேஷனே அப்படியே இருக்கட்டும் அது இது கூட இங்கே எதுக்கு சொல்கிறேன்னா மற்ற தயாரிப்பாளர்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் ஒரு நடிகைகள் எப்படி இருக்காங்க அப்படின்ற தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் இந்த கோமல் சர்மா அந்த படத்தில் நடிக்கிற கூப்பிட்ருக்காங்க அந்த வந்திருக்காங்க நமீதா அவங்க பிஸினாக கூப்பிட்றாங்க வந்துருக்காங்க ஸோ ப்ரமோஷனுக்கு இல்லைன்னா என்னது அது என்ன ஆக்டிவிட்டின்னு தெரியல ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது அப்புறம் எல்லாரும் என்னை பற்றி சொன்னாங்க நான் வந்து படம் சரியான படங்கள் அப்போலாம் கிடையாது நாமும் எனக்கு வந்து அண்ணன் வேலை தண்ண வந்து நம்ம ஊருக்கார் சரி அவருக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றார் ஏன்னா நல்ல படங்கள்லாம் நமக்கு வந்து சமீபத்தில் நான் மீரா மீராக்கிறது படம் ஒரு படம் பார்த்தேன் மிகச்சிறந்த படம் இப்போ சொல்கிறேன் எழுதி வச்சுங்க அந்த படம் வந்து தமிழ் சினிமாவில் வந்து பெருசாக பேசப்படும் அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு ஒரு படம் பிடிச்சதுன்னா எனக்கு அந்த படம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு மனசுக்குள்ளே ஒரு இயற்கை வந்து தோக்குறோம்லான்னு தாண்டி எனக்கு கதை பிடிக்கணும் ரெண்டாவது வந்து அந்த படத்தில் ஏதாவது ஒரு கருத்து இருக்குன்னா பண்ணுவேன் இல்லைன்னா வந்து அது எனக்கு பெருசாக நாட்டம் போகாது அப்படி தான் நான் பண்ணுறது அவன் அப்படி பார்க்கப்பட்ட படங்கள்ல இந்த நாட்கரை போகிறேன் எனக்கு வந்து இதில் பேசக்கூடிய அரசியல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் நான் மிக மிக அவசரத்தில் சொன்ன மாதிரி அந்த கண்டென்ட் மாதிரி இதுலேயும் இந்த இந்த விஷயம் வந்து இது வரைக்கும் யாரும் தொடாத ஒரு ஏரியாவை அந்த இயக்குநர் தொட்டிருப்பாரு அது நேர்த்தியாக கை வச்சுருவாரு ஸோ அதனால் இந்த படத்துக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த படத்துக்கான வேலைகளை ஆரம்பிச்சான் தயாரிப்பாளர்கள் முக்கியம் அப்படின்லாம் எல்லாம் பேசுகிறான் இன்னைக்கு ஈவினிங் எனக்கு ஏற்பட்ட ஒரு கதை இவங்களாம் இதில் பேசும்போது எனக்கு வந்து எனக்கு மைண்டில் ஃபுல்லாக தான் ஓடிக்கிட்டு இன்றைக்கி சாயந்தரம் ஏற்பட்ட ஒரு கதப்பான அனுபவம் சமீபங்களாம் பார்த்தீங்கன்னா நான் பத்திரிக்கையாளர்கள் எல்லாருக்குமே நல்ல நண்பர்கள் எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள் எல்லாருமே நான் நெருங்கி பேசக்கூடிய எல்லாரும் எல்லாருமே நேரடியாக பேசக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே எனக்கு இங்கே இருக்க பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே நேரடி தொடர்பில் இருக்கிறவங்க எல்லாருமே அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு சமீப காலமாக ஒரு வார இதழில் வந்து தொடர்ந்து வணங்கான பற்றி தவறான செய்தி வந்துகிட்டே இருந்தது எனக்கும் பாலாநுக்கும் பிரச்சனை பாலநண்ணுக்கு எனக்கும் பணத்தினால பிரச்சனை பேர் சொல்கிறாங்க நான் கடந்து போயிடுறது என்ன பஞ்சாயத்து ஒருவேளை பஞ்சாயத்துன்னா நீங்களே வந்து கூட தீர்த்து வச்சுட்டு போயிருக்கேன் எங்கள் ரெண்டு பேருக்கு எதாவது பஞ்சாயத்துனா சரி பரவாயில்ல நீங்களே வந்து தீர்த்துச்சுட்டு போயிருங்க அப்படின்னு கூட எனக்கு நுழைந்து எதுக்கு எழுதுறாங்க அப்படின்னு இந்த இது பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நீ சாயந்தரம் அதே பத்திரிக்கையிலேருந்து ஒரு இன்டர்வியூவாக வந்திருந்தாங்க அதே இதல் ஒரு முன்னணி இதல் இன்டர்வியூவாக வர்றாங்க அந்த பத்திரிகையில் பணியாற்ற அத்தனை பேருமே என்னுடைய நண்பர்கள் அவங்க வச்ச கேள்வி வந்து எனக்கு உண்மையாகவே வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்தை முன்னெல்லாம் எப்படி நீங்கள் எங்கள்கிட்ட கேள்வி வைப்பீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க நாங்கள் பதில் சொல்லுவோம் அதுக்கு ஒரு துணை கேள்வி கேட்பீங்க அந்த அந்த நான் என்னோடய பதிலருந்து ஒரு துணை கேள்வி கேட்பேன் இதெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட் இவங்க வந்து பத்திரிகையாளர்கள் அந்த அந்த தரத்தில் தான் எனக்கு பத்திரிக்கையாளர்கள் ஆனால் ஒரு கேள்வி கேட்போம் நான் ரவி பிரனாத் சார்லாம் வந்து அவள் பார்த்து பிரமிச்சிருக்கேன் அவரோட கொஸ்டின்ஸ்லாம் அப்படி நான் பத்திரிகையாளர் வந்து ரொம்ப ஆள் ஏன்னா எனக்கு சோசியல் மீடியாவில் யாராவது ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்கனால ஆட்டிகள் எழுதினா கவிதா படுத்தின ஆட்டுக்களுக்கு நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி எனக்கு ஒரு சோசியல் ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய பேரை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன் நான் அவங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறேன் அதெல்லாம் கிடையாது நான் ஃபாலோ பண்ணுவேன் அவங்க என்ன எழுதுறாங்க அப்ப ஒரு இன்டர்வியூ வந்திருக்காரு இன்டர்வியூ வரும்போதே ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வச்சிருக்காரு இப்போ எல்லாம் வந்து கொஸ்டின் வந்து கேக்குறதா எழுதிட்டு வந்துருது ஆபீஸ்ல உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துருது வந்துட்டு அந்த கொஸ்டினை வச்சுட்டு கேள்வியாக வந்து கேட்ட கேள்வி எல்லாமே அமைச்சராக இருந்தது எல்லாத்துக்கும் பதில் சொன்னேன் கடைசியில் ஒரு கேள்வி கேட்டாரு பாலாவை வச்சு படம் எடுத்தவங்க எல்லாம் ரோட்டுக்கு போயிட்டாங்க நீங்க எப்போ ரோட்டுக்கு வர்றீங்க எனக்கு பயனுரமாக வந்துருச்சு பாலா வச்சு படம் எடுத்தவங்களாம் ரோட்டுக்கு வந்துட்டாங்க நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வர்றீங்கன்றது ஒரு பத்திரிகையாளர் கேட்க வேண்டிய கேள்வியாக இது நான் இதே கேள்வி திரும்பி அந்த பத்திரிக்கையால் கேட்டேன்னா உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் வச்சுட்டு இருக்கிறது அந்த அந்த பாரகிதழ் அவர் என்னைக்கு ரோட்டுக்கு வருவார் அப்படின்னு கேட்டேன்னா இது எப்படி இருக்காங்க எனக்கு ரொம்ப இன்னைக்கு இன்னைக்கு இந்த இந்த மேடையில் நான் வந்து உட்காந்துருக்கும் போதெல்லாம் எனக்கு மைண்டில் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு இவங்க எல்லாம் பேசும்போதெல்லாம் எனக்கு வந்து அந்த செய்தி மட்டுமே மைண்டில் ஓடிங்க இவ எப்படி இப்படி கேட்குறாங்க ஒரு படத்தை கோடி கணக்கில் போட்டு எடுக்கிறான் ஒரு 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 தகுதியான ஒரு கேள்வி இல்லாமல் இப்படி வந்து வந்து நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வருவீங்க அப்படின்னு கேட்டால் இது என்ன கேள்வி இது இது எப்படி இது ஏற்றுக்கிறது என்னென்னு எனக்கு தெரில இனிமேலாவது அந்த பத்திரிகை நான் பேர் நாகரீங்கிறது அந்த பேர் சொல்ல கூட விரும்பலை இனிமேலாவது அந்த பத்திரிகை பணிபுரிவுகளும் சரி அந்த பத்திரிகை நிர்வாகமும் சரி கொஞ்சம் உங்கள் செய்தியாளர்கள்கிட்ட கிட்ட கொஞ்சம் அனுபவமான கேள்விகளை கேட்க சொல்லுங்கள் ஏன்னா இது எங்களை காயப்படுது எவ்வளோ வழி இருக்குங்க வச்சு பாருங்க கோடிக்கணக்கில் பணம் போட்டு நிற்கிறோம் நாங்கள் எப்போ நீங்கள் ரோட்டுக்கு வருவீங்க வின்னு கேட்குறது அதே கேள்வியை நீங்கள் வேறு மாதிரி கேட்கலாம் பாலா வச்சு படம் எடுத்தவங்கலாம் ரோட்டுக்கு வந்துட்டாங்க ஏற்கனவே அப்படின்னு ஒரு டாக் இருக்குது இதை வந்த பற்றி உங்கள் இந்த விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா அது நியாயமான கேள்வி நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வருவீங்க வீணுன்னு கேட்குறது என்ன கேள்வின்னு எனக்கு ஒன்றும் புரியலை இது என்னுடைய ஆதங்க ஆக்சுவலாக வந்து நீங்கள்லாம் என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் கூட நண்பர்கள் உங்கள் மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கேன் உங்களோட நண்பராக பழகிறேன் என்னோட ஆதங்க வந்து சேர்ப்பேன் எனக்கு வந்து இவங்கெல்லாம் பேசும் போகிறான் எனக்கு மைண்டில் அதுதான் இருந்துச்சு என்ன இப்படி கேட்டாங்களா எனக்கு வரும்போது அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வரும்போது நான் அப்பவும் நான் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன் இல்லை இல்லை ஒரு பத்து நிமிஷம் தானே உட்காந்து முடிச்சுட்டு போயிருங்கன்னு சொன்னோன்னே சரி அப்பவும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஓகே நம்மளை மதித்து ஒருத்தர் வர்றாங்க கொடுப்போம்னு சொல்லி கொடுக்கும்போது கேட்ட கேட்டி வந்து எனக்கு ரொம்ப ஹேர்ட் ஆயிடுச்சு எனவே இந்த நாற்கரப்பு போர் படத்தில் வந்து பணியாற்றின அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த படமாக வரணும் இதில் பேசப்பட்ட கருத்துக்கள் வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள் இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள் ஸோ அந்த படம் வந்து வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் வந்திருந்த அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த வாழ் நல்வாழ்த்துக்களை விடுபடுத்த நன்றி